மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
மத்திய கிழக்கு மீண்டும் ஒரு மோதல் மேகத்தின் நிழலில் உள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையேயான பதற்றம் உச்சத்தை எட்டியுள்ள நிலையில் அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா உள்ளிட்ட உலக வல்லரசுகளின் நிலைப்பாடுகள் உலக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. இஸ்ரேலின் ஆபரேஷன் ரைசிங் லயன் தாக்குதலில் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மற்றும் இராணுவ தளங்கள் குறிவைக்கப்பட்டதை தொடர்ந்து Iran operation true promise three மூலம் பதிலடி கொடுத்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையேயான பகை பல தசாப்தங்களாக நீடித்து வருகிறது. ஈரானின் அணுசக்தி திட்டம் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளது. அதே நேரம் ஈரான் இஸ்ரேலின் இருப்பையே கேள்விக்குள்ளாக்கி வருகிறது. கடந்த பதிமூன்றாம் தேதி அன்று இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மற்றும் இராணுவ தளங்களை குறிவைத்து ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் தாக்குதல் நடத்தியது. இதில் ஈரானின் ஆறு மூத்த அணு விஞ்ஞானிகள் மற்றும் புரட்சிகர காவல்படை தளபதி ஹொசைன் சலாமி கொல்லப்பட்டனர். ஈரான் இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலின் இரு போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ஈரானிய ஊடகங்கள் கூறினாலும் இஸ்ரேல் இதை மறுத்துள்ளது. இந்த பரஸ்பர தாக்குதல்கள் மத்திய கிழக்கில் பதற்றத்தை உச்சத்திற்கு கொண்டு சென்றுள்ளன. அமெரிக்கா இந்த மோதலில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக உள்ளது. ஆனால் நேரடி தலையீட்டை தவிர்க்க முயல்கிறது. ஈரானின் ஏவுகணைகளை இடைமறிக்க இஸ்ரேலுக்கு உதவியதாக அமெரிக்கா ஒப்புக்கொண்டாலும் இஸ்ரேலின் தாக்குதலுக்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என வெள்ளை மாளிகை தெளிவுபடுத்தியுள்ளது. அதே நேரம் அமெரிக்கா மத்திய கிழக்கில் தனது இராணுவ இருப்பை அதிகரித்து வருகிறது. கடந்த மூன்று நாட்களில் முப்பது போர் விமானங்கள் இடமாற்றம் செய்யப்பட்டதாகவும் ஒரு விமானந்தாங்கி கப்பல் மத்திய கிழக்கு நோக்கி செல்வதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கலாம் என கூறியுள்ளார். ஆனால் ட்ரம்ப் ஒருபுறம் மத்தியஸ்தம் செய்ய முன்வந்து மறுபுறம் ஈரானை மிரட்டுவதாகவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. ஈரான் அமெரிக்காவை தாக்கினால் இதுவரை கண்டிராத விளைவுகளை சந்திக்கும் என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இது அமெரிக்காவின் இரட்டை வேடத்தை கேள்விக்குள்ளாக்குகிறது.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இஸ்ரேல் ஈரான் மோதலில் மத்தியஸ்தம் செய்ய தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளார். இரு நாடுகளையும் அமைதிக்கு திரும்புமாறு வலியுறுத்திய புதின் சூழலை இயல்பு நிலைக்கு கொண்டுவர உதவி செய்ய விரும்புவதாக கூறியுள்ளார். ரஷ்யாவும் மேற்கத்திய நாடுகளைப் போலவே ஈரானின் அணுசக்தி திட்டத்தை எதிர்க்கிறது. ஆனால் இந்த விவகாரத்தில் நேரடி தலையீட்டை தவிர்த்து வருகிறது. புதினின் இந்த மத்தியஸ்த முயற்சி ரஷ்யாவின் புவிசார் அரசியல் செல்வாக்கை வலுப்படுத்துவதற்கான முயற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. இந்தியா இஸ்ரேல் ஈரான் மோதலில் சமநிலையான நிலைப்பாட்டை பின்பற்றி வருகிறது. இஸ்ரேலுடன் இந்தியா வலுவான இராணுவம் மற்றும் தொழில்நுட்ப உறவுகளை பேணி வருகிறது. ஆனால் ஈரானுடனும் வரலாற்று ரீதியான பொருளாதார உறவுகள் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்தியாவின் கச்சா எண்ணெய் இறக்குமதியில் ரஷ்யா முதலிடத்தில் இருந்தாலும் ஈராக், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற வளைகுடா நாடுகளும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஈரான் அணு ஆயுதம் பெறுவதை இந்தியா ஆதரிக்கவில்லை. ஆனால் இஸ்ரேலுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு அளிக்கவும் தயாராக இல்லை என்று மூலோபாய ஆய்வாளர் கபீர் தனேஜா கூறுகிறார். முழு அளவிலான போர் வெடித்தால் இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படலாம். எனவே இந்தியா ராஜதந்திர ரீதியாக பதற்றத்தை குறைக்க வேண்டிய அவசியத்தை உணர்ந்துள்ளது. அமெரிக்காவின் இராணுவ நகர்வுகள் மத்திய கிழக்கில் பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளன. விமானந்தாங்கி கப்பல் மற்றும் முப்பது போர் விமானங்களின் இடமாற்றம் ஈரான் மீது நேரடி தாக்குதல் திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்று ஊகங்கள் எழுந்துள்ளன. பிரித்தானிய அரசியல் ஆய்வாளர் வேல் தர்மா அமெரிக்காவின் பி ஒன் போர் விமானங்கள் ஈரானுக்கு எதிராக பயன்படுத்தப்படலாம் என கூறியுள்ளார். ஆனால் அமெரிக்கா இதை மறுத்து இந்த நகர்வுகள் தற்காப்பு நடவடிக்கைகளுக்காக மட்டுமே என விளக்கமளித்துள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அழிக்க இஸ்ரேலுக்கு அமெரிக்காவின் முழு ஆதரவு தேவைப்படும் என ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதற்கிடையில் இருபது இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்துள்ளன. இது பிராந்தியத்தில் மேலும் பிளவை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் மோதல் முழு அளவிலான போராக மாறினால் அது அமெரிக்கா, ரஷ்யா, பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட வல்லரசுகளை உள்ளிழுக்கும் ஆபத்து உள்ளது. இது உலகளாவிய எரிசக்தி சந்தையையும் பொருளாதாரத்தையும் கடுமையாக பாதிக்கும். ஈரானின் குடியிருப்பு பகுதிகளில் ஏற்பட்ட பேரழிவு மக்களிடையே அச்சத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியா குட்டரஸ் இரு நாடுகளையும் அமைதிக்கு திரும்புமாறு வலியுறுத்தியுள்ளார். ரஷ்யாவின் மத்தியஸ்த முயற்சியும் இந்தியாவின் ராஜதந்திர அணுகுமுறையும் இந்த மோதலை தணிப்பதற்கு முக்கியமானவையாக இருக்கலாம். ஆனால் அமெரிக்காவின் இராணுவ நகர்வுகள் மற்றும் ட்ரம்பின் மிரட்டல்கள் சூழலை மேலும் சிக்கலாக்குகின்றன. மத்திய கிழக்கில் இஸ்ரேல் ஈரான் மோதல் உலக அரசியலில் ஒரு திருப்புமுனையாக உள்ளது. அமெரிக்காவின் இரட்டை நிலைப்பாடு, ரஷ்யாவின் மத்தியஸ்த முயற்சி, இந்தியாவின் சமநிலையான அணுகுமுறை ஆகியவை இந்த மோதலின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முக்கிய காரணிகளாக உள்ளன. இந்த பதற்றம் அமைதியை நோக்கி நகருமா அல்லது முழு அளவிலான போராக உருவெடுக்குமா என்பது உலக நாடுகளின் அடுத்த கட்ட நகர்வுகளை பொறுத்தே அமைந்துள்ளது. இந்த மோதல் உலக அமைதிக்கு ஒரு பெரும் சவாலாக உருவெடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக ஈரான் ஊடகத்திடம் அந்த நாட்டு தலைவர் அயதுல்லா அலி கமேனி கூறும்போது, ஈரான் ஒருபோதும் சரணடையாது, திணிக்கப்பட்ட போருக்கு எதிராக உறுதியாக நிற்கும். அதே போல திணிக்கப்பட்ட அமைதிக்கு எதிராகவும் உறுதியாக நிற்போம். திணிக்கப்பட்டால் இந்த நாடு யாருக்கும் தலை வணங்காது. ஈரானையும் அதன் வரலாற்றையும் அறிந்தவர்கள் ஈரானியர்கள் அச்சுறுத்தலின் மொழிக்கு சரியாக பதிலளிக்க மாட்டார்கள் என்பதை நன்கு தெரிந்திருப்பர். எந்த ஒரு அமெரிக்க இராணுவ தலையீடும் சந்தேகத்திற்கு இடமின்றி சரி செய்ய முடியாத விளைவுகளுடன் இருக்கும் என்பதை அமெரிக்கர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.